ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. தமிழ்நாட்டோட பாஜக தலைவர் அண்ணாமலை, அவரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஆறு மாசத்துக்கு முன்னால நம்ம தமிழ்நாட்டுல மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி, அவர் ஜெயிலுக்கு போய் ஆறு மாசம் ஆச்சு, ஓகேங்களா? ஆனா அவரு ஆறு மாசத்துக்கு முன்னால நம்ம தமிழ்நாட்டுல மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது அவரோட சம்பளம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய். ஆனா செந்தில் பாலாஜி மக்களுக்கு எந்த நல்லது கெட்டதுமே பண்ணல. இப்படி ஒரு பக்கம் இருக்கா, இந்த பக்கம் டிஎம்கே அரசு. டிஎம்கே அரசு நம்ம தமிழ்நாட்டுல மாசம் மாசம் லேடிஸ்க்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நல்ல விஷயம்தான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா நம்ம குடிக்கிற பால்ல இருந்து தயிர் வரைக்கும் ரேட் அதிகம் பண்றாங்க. ரெண்டாவதா நம்ம இன்கம் டேக்ஸ் சொத்து வரி கட்டுறோம்ல, அதுல முப்பது பர்சன்ட் அதிகம் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கரண்ட் பில்லு கட்டுறோம், அதுல இருபது பர்சன்ட் அதிகம் பண்றாங்க. இப்படி இருக்கும் பொழுது நீங்க லேடிஸ்க்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க கூடாது, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் மாசம் மாசம் அப்படின்னு அண்ணாமலை டிஎம்கே அரசு சொல்லியிருக்காரு. ரெண்டாவதா தமிழ்நாடு அரசு டிஎம்கே அடிக்கடி தமிழை வளர்க்கணும் தமிழை வளர்க்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா போன வருஷம் பப்ளிக் எக்ஸாம்ல பத்தாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஐம்பத்தி அஞ்சாயிரம் பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. இதுதான் நீங்க தமிழை வளர்க்கறதா? ஆனா பிரதமர் நரேந்திர மோடி உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவரு நம்ம தமிழோட அருமை பத்தியும் நம்ம திருக்குறளோட அருமை பத்தியும் சொல்லி தமிழோட பெருமையை வளர்த்துட்டு இருக்காரு. அதனால கண்டிப்பா நீங்க பிரதமர் மோடிக்கு மூணாவது முறையா ஜெயிக்க வச்சு நம்ம தமிழ் நம்ம இந்தியாவோட பிரதமர் ஆக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அடுத்ததா நம்ம காமராஜர் இருக்காருல்ல, அவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருக்கும் பொழுது பதினெட்டாயிரம் ஸ்கூல் கட்டுறாரு. ஆனா இப்போ டிஎம்கே அரசுல நம்ம தமிழ்நாட்டுல ஒன்னாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் ரெண்டாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் ஒரே கிளாஸ்ல தான் இருக்கானுங்க, ஒரே கிளாஸ்ல இருந்து தான் படிக்கிறாங்க. இந்த அளவுக்கு டிஎம்கே அரசு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இருக்குல்ல, தமிழ்நாடு அரசு வந்து அடிக்கடி நீட் எக்ஸாமை கேன்சல் பண்ணணும், நீட் எக்ஸாமை கேன்சல் பண்ணணும்னு சொல்றீங்க. சரி, ஓகே, அப்படியே வச்சுக்குவோமே. ரெண்டாயிரத்தி பதினாறுல நீட் எக்ஸாம் கொண்டு வரப்படுது. ரெண்டாயிரத்தி பதினாறுல கொண்டு வரப்பட்டு இந்த சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுவாங்க பாத்தீங்களா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறுல நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி நிறைய பேர் டாக்டர் ஆயிருக்காங்க. ஏன் டிஎம்கே அரசுக்கு இதெல்லாம் கண்ணு தெரியறது இல்லையா? நீட் எக்ஸாமை ரத்து பண்ணிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டோட எதிர்காலத்துக்கு கேள்விக்குறியாக்குறீங்களா அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு.